வணக்கம், அனைவரும் நலமா? இன்று உயர் ரத்த அழுத்தம் வருவதற்கான காரணம், அதை எப்படி வெல்வது, உயர் ரத்த அழுத்தத்தை உருவாக்கும் சூப்பர் வில்லன் இன்சுலின் மற்றும் அதை விரட்டும் சூப்பர் ஹீரோக்கள் யார் என்பதை பற்றி இன்றைய வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்தியாவில் உயர் ரத்த அழுத்தம் ஒரு பெரிய உயிர்கொல்லி வியாதியாக மாறிட்ட மாறிவிட்டது. இருபத்தைந்து கோடி இந்தியர்கள், யோசிச்சு பார்த்துங்க எத்தனை பெரிய எண்ணிக்கை என்பது. இருபத்தி ஐந்து கோடி இந்தியர்கள் உயர் ரத்த அழுத்த வியாதியால் வந்து பாதிக்கப்பட்டுள்ளார்கள். ஆண்டுதோறும் இதில் பதினாறு லட்சம் பேர் உயர் ரத்த அழுத்தம் மூலமாக வரும் வியாதிகளால் மரணமடைகிறார்கள். ஒரு மிக சோகமான ஒரு விஷயம். இதற்கான காரணங்கள் ஒன்றும் மருத்துவ உலகில் ஒன்றும் புதிர் கிடையாது, அனைவருக்கும் தெரிந்த விஷயங்கள் தான். முக்கியமாக இதற்கு காரணமாக சொல்வது வந்து மன அழுத்தம், உயர் மது நுகர்வு வந்து கூடி வருவது, ஸ்மோக்கிங் புகைப்பிடிப்பது, அப்புறம் ஸ்ட்ரெஸ் எனப்படும் மன அழுத்தம், அப்புறம் குப்பை உணவுகள் அதிகரித்தது. இந்த குப்பை உணவுகள், மது இவற்றால் வரும் ஒபிசிட்டி எனப்படும் உடல் பருமன், அப்புறம் உடற்பயிற்சியின்மை, இது அனைத்துமே காரணமாக சொல்கிறார்கள். இதெல்லாமே நம்ம வாழ்க்கை முறை தேர்வுகள். அதனால் வந்து இரத்த அழுத்த வியாதி ஒரு லைஃப் ஸ்டைல் டிசீஸ், வாழ்க்கை முறை வியாதி என வந்து அழைக்கிறார்கள். ஸோ நம்ம வாழ்க்கை முறையில் மாற்றங்களை செய்து கொண்டாலே இந்த உயர் இரத்த அழுத்த வியாதியை நம்மால் எளிதில் விரட்டிவிட முடியும். அதற்கான வழிமுறைகள், காரணிகளை இப்போது பார்ப்போம். முக்கியமாக மாவுச்சத்து, குப்பை உணவுகள், பர பரோட்டா, பல்வேறு வகையான சோடாக்கள், பெப்சி, கோக் நுகர்வு, சர்க்கரை நுகர்வு, இனிப்புகள் நுகர்வு அனைத்துமே அதிகரித்து விட்டது. இதில் அனைத்துமே நீக்கமற நிறைந்திருக்கும் ஒரு விஷயம் வந்து மாவுச்சத்து எனப்படும் கார்போஹைட்ரேட், சர்க்கரை, அரிசி, கோதுமை, இப்படி அதுவும் வந்து ரிஃபைன்டு செய்யப்பட்ட வடிவில் இவை. அதுவும் குறிப்பாக பார்த்திங்கன்னா பரோட்டா, இது எல்லாமே நம்ம பிளட்டு சுகர் லெவலை சும்மா குப்புன்னு வந்து இது வந்து அதிகரிக்குது. உப்பு, இரத்த கொதிப்பு என்றாலே பலரும் வந்து உப்பை ஒரு காரணமாக சொல்வார்கள். உப்பு இல்லா பண்டம் குப்பையில் என்பதற்கேற்ப அதுக்காக உப்பு இல்லாமல் சாப்பிட முடியாமல் அவங்க என்ன பண்ணுறதுனே தெரியாமல் வந்து they will be upset. உப்பு இதற்கு ஒரு காரணமாக என்றால் ஆமாம், ஆனால் உணவில் இருக்கும் உப்பு இல்லை. இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஸ்நாக்ஸில் எல்லாமே சால்டட், ஹை சால்டட் ஸ்நாக்ஸாக தான் வந்து வருது. ஸோ நம்ம உப்பு நுகர்வு அதிகரித்து விட்டது என்னும்போது யாருமே வெறும் உப்பை சாப்பிட மாட்டாங்க. அதற்கான இந்த குப்பை உணவுகள் வந்து அதிக அளவில் வந்து கூடிவிட்டது. நமது உணவில் வந்து உப்பு அதிகரித்ததற்கான ஒரு முக்கியமான காரணம். அன்றாட உணவில் அளவான உப்பை நீங்கள் சேர்த்து கொண்டால் அதில் எந்த பிரச்சனையுமே அது ஒரு முக்கியமான காரணியாகவே இருக்காது. இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உணவில் இருக்கக்கூடிய அந்த மாவுச்சத்து, கார்போஹைட்ரேட்ஸ், அவை இன்சுலின், அதாவது இந்த ச உடலில் இந்த குளுக்கோஸ் அளவுகளை அதிகரிக்கின்றன. அந்த இரத்தத்தில் இந்த குளுக்கோஸ் வந்து அதிக அளவில் சேரும்போது நம் உடல் வந்து அதற்கு இன்சுலினை வந்து உற்பத்தி செய்யும். அந்த இன்சுலின் இருந்தால் தான் அந்த அதிக அளவிலான குளுக்கோஸ் வந்து கட்டுக்குள் வந்து வரும். ஆனால் துரதிருஷ்டவசமாக இன்சுலின் என்ன பண்ணுது அப்படின்னா, நம்ம கிட்னிஸை நம்ம உடம்புல இருக்கிற அத்தனை சோடியத்தையும் வந்து அப்சார்ப் ரீஅப்சார்ப் பண்ணி மறுபடியும் இது உள் வாங்கிக்க சொல்லுது. ஸோ நம்ம கிட்னிஸ் வந்து இதனால் டபுள் வேலை. உடம்புல இருக்கக்கூடிய சோடியத்தை மறுபடியும் வந்து அது உள்ளிழுத்து மறுபடியும் அதை ப்ராசஸ் செய்ய வேண்டிய வேலை. அப்படி செய்யும்போது சோடியம் தண்ணியோடு தான் வந்து சேர்ந்து கிட்னிஸ்குள்ளே போகும். ஸோ கிட்னிஸ்க்கு வந்து டபுள் வேலை. இப்போ என்ன ஆகுதுன்னா, உடம்புல இருக்கிற ஃப்ளூயிட் ரிட்டன்ஷன், அந்த நீருக்கு கோர்த்து கொள்வது என்பது வந்து இதனால் வந்து அதிகரிக்கிறது. இப்படி அதிகரிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, உடம்புல வந்து நம்ம இதயம் அதிக அளவில் வந்து ஃப்ளூயிட்ஸை வந்து பம்ப் பண்ண வேண்டிய சூழல் வந்து உருவாகுது. ஸோ இன்சுலின் மூலமாக வரும் சோடியம் ரிட்டன்ஷன், வாட்டர் ரிட்டன்ஷன் இது வந்து ரத்த அழுத்த வியாதிக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு காரணம். ஸோ லோ கார்போஹைட்ரேட் டயட் வந்து ஒரு டயூரெட்டிக் மாத்திரை, உடம்புல நீர்ச்சத்துக்கை குறைப்பதற்கு அளவாக அதை வந்து பயனளிக்கிறது என பல ஆய்வுகள் வந்து குறிப்பிடுகின்றன. இது வந்து இன்சுலின் மூலமாக அதிகரிக்கக்கூடிய அந்த உப்பு நுகர்வை insulin induced salt and water retention என விஞ்ஞானிகள் வந்து குறிப்பிடுகிறார்கள். தவிர இன்சுலின் வந்து என்ன பண்ணுதுன்னா, நம்ம நரம்பு மண்டலத்தை தூண்டிவிட்டு நம்ம இரத்த தமனிகள், இரத்த குழாய்கள் இவற்றை வந்து சைஸை வந்து அது சுருக்குது. இப்போ உங்கள் யோசிச்சு பாருங்கள், உடம்புல எல்லா இடத்துக்கும் ரத்தம் வந்து பரவலாக போயிட்டு வரணும், பிரச்சனை இல்லாமல் போயிட்டு வரணும் அப்படின்னா அந்த குழாய்கள் வந்து பெரிதாக இருக்கணும். ஆனால் இன்சுலின் அதோட சைஸை குறுக்கிறதுனால என்ன பண்ணுதுன்னா, உங்கள் ஹார்ட்டு வந்து அதிக வேகத்தில் பம்ப் பண்ண வேண்டியதாக இருக்குது, ரத்தத்தை வந்து பம்ப் பண்ண வேண்டியதாக இருக்குது. அப்போ தான் உடம்புக்கு தடை இல்லாமல் ரத்தம் அங்கேயும் இங்கேயும் போய் சேரும். ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ரத்த குழாய்கள் சைஸு சுருங்குறதுனால உங்களுக்கு ரத்த கொதிப்பு வந்து வரும். அதற்கும் காரணம் வந்து இன்சுலின் நரம்பு மண்டலத்தில் உண்டாக்கும் பாதிப்பு. அப்புறம் இன்சுலின் வந்து இரத்த குழாய்களை வந்து பாதிப்பதனால ஹார்ட்டுக்கு அதனால் வந்து பாதிப்பாகுது. ஆர்டீரியல் ஸ்டிஃப்னஸ் எனப்படும் அந்த இரத்த குழாய்கள் வந்து தடிமனாவது அது வந்து நடக்குது. ஸோ இது ரத்தத்தை உடம்பு ப்ராசஸ் செய்கிறது, ரத்தம் அங்கேயும் இங்கேயும் போவது எல்லாமே தடைப்பட்டு உங்கள் ஹார்ட்டுக்கான வேலை வந்து கூடி உங்களுக்கு இரத்த கொதிப்பு அல்லது உயர் ரத்த அழுத்தம் எனப்படும் அந்த வியாதி வந்து சேர்கிறது. ஸோ இதற்கான தீர்வுகள், பிரச்சனை வந்து சூப்பர் வில்லன் இன்சுலின் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஃப்ளூயிட் ரிட்டன்ஷன் பண்ணுது, ஆர்டீரியல் ஸ்டிஃப்னஸ் வந்து உண்டாக்குது, இரத்த குழாய்களை வந்து தடிமனாக்குகிறது, இரத்த குழாய்களை நீ சுருக்குகிறது. ஸோ இதற்கான தீர்வுகள் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, குறைவான சர்க்கரை நுகர்வு. இங்கே இன்சுலின் உடம்புல உண்டாகாமல் இருக்கணும் அப்படின்னா, அல்லது குறைவான அளவில் உண்டாக வேண்டும் என்றால் உடம்பில் சேரும் சர்க்கரையின் அளவுகள் குறைந்தாலே போதும். அந்த குப்பை உணவுகள், மாவுச்சத்து நிரம்பிய உணவுகள் இவற்றை வந்து நீங்கள் குறைக்கலாம். அஃப்கோர்ஸ் முழுதானியம் எடுக்கலாமான்னு கேட்கலாம். எடுக்கலாம். நீங்கள் முழுதானியம் வந்து அரிசிக்கு மாற்றாக எடுத்திங்கன்னா அதில் கொஞ்சம் பலன் இருக்கும். ஆனால் அதே அளவு ரொம்ப குறைச்சிக்கோங்க. நீங்கள் இது மெயின்டெனன்ஸ் டயட் அப்படிங்கிற மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு முறை எடுத்தாலும் கூட போதும், அதுக்கு மேலெல்லாம் எடுக்க வேண்டாம். அதுக்கு மேலே எடுத்திங்கன்னா முழு தானியம் எடுத்திங்கனாலும் கூட உங்களுக்கு வந்து சிக்கல் தான். தானியம் முழு தானியம் எடுக்கிறனால உங்களுக்கு ந நன்மை அப்படிங்கிறது வந்து கிடையாது. அதுலேயும் வந்து மாவுச்சத்து சர்க்கரை எல்லாமே இருக்குது. அதுலேயும் வந்து இன்சுலின் வந்து உருவாகும். ஸோ இன்சுலினே உருவாகாத அளவுக்கு குறைவான அளவில் உருவா உருவாகக்கூடிய அளவுக்கு சர்க்கரை சத்து மாவுச்சத்து இல்லாத உணவுகளை hunter gatherer diet, paleo diet எனப்படும் அந்த உணவுகள், மாவுச்சத்து இல்லாமல் கொழுப்பு புரதம் நிரம்பிய உணவுகளை நீங்கள் எடுத்தீர்கள் என்றால் முதல்ல உங்களுக்கு பிளட் சுகர் லெவல்ஸ் லெவல்ஸை அதிகரிக்காது, ரத்தத்தில் சர்க்கரை அளவுகளை அதிகரிக்காது. சர்க்கரை அளவுகளை அதிகரிக்காத போது உங்களோட உடலில் அந்த சூப்பர் வில்லன் எனப்படும் அந்த இன்சுலினே வந்து வராது. ஸோ இது வந்து ஒரு மிக மிக ஒரு எளிமையான ஒரு தீர்வு. ஆனால் எல்லாராலும் இது முடியாது. ஸோ எனக்கு கொஞ்சம் இது வேணும், கிரெயின்ஸு வேணும் அப்படின்னா நீங்கள் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எக்ஸசைஸ் முக்கியம்னு பார்த்தோம். ஆனால் எக்ஸசைஸ் டைமிங் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு வந்து இப்போ வந்து சொல்கிறாங்க. நீங்கள் காலையில் வெறும் வயிற்றுல நீங்கள் ஒரு ஒரு மணி நேரம் வாக்கிங் போயிட்டு நீங்கள் வந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா அதில் எந்த யூஸும் வந்து கிடையாது. அஃப்கோர்ஸ் அது எக்ஸசைஸுக்கு உண்டான பலன் வந்து வரும். ஆனால் நீங்கள் சாப்பிட்டு முடித்த உடனே உங்கள் உடனே வந்து உங்கள் உடலில் வந்து இந்த பிளட்டு சுகர் ஸ்பைக்ஸ் வரும். ஸோ நீங்கள் அப்போ வந்து நீங்கள் சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறம் ஒரு ten twenty minutes thirty minutes அந்த மாதிரி ஒரு ஸ்லோ வாக் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய இந்த கார்போஹைட்ரேட்ஸ் இன்சுலின் இல்லாமையே அது வந்து எரிஞ்சிடும், பாதிக்கு மேலே கூட எரிஞ்சிடும். ஸோ அப்போ உங்கள் உடம்புல இன்சுலின் ஸ்பைக்ஸ் வந்து நேச்சுரலாகவே கம்மியாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ குறைவான கிளைசமிக் இண்டெக்ஸ், குறைவான மாவுச்சத்துக்கள் இருக்கக்கூடிய உணவுகள், அப்புறம் உணவில் வந்து புரதம் ஃபேட்டு எல்லாமே நிறைய இருக்கிறது, சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸுக்கு மேலே வாக்கிங் போகிறது, இதெல்லாமே உங்கள் இன்சுலின் ஸ்பைக்ஸை குறைச்சி உங்கள் ரத்த அழுத்த அளவுகளை வந்து கட்டுக்குள் வந்து கொண்டு வரும். நல்லா உறங்குவது, நல்லா ஓய்வெடுப்பது, தியானம் மாதிரியான வழிமுறைகளும் வந்து உங்கள் ரத்த அழுத்த வியாதியை குறைக்க பயன்படும். So to sum up, insulin is a super villain. அதை வந்து நீங்கள் வெல்ல வேண்டும் என்றால் மாவுச்சத்துக்கள் குறைவாக உள்ள கொழுப்பு நிரம்பிய உணவுகள், இறைச்சி, முட்டை, மீன், பால், தயிர், சீஸ், வெண்ணெய், இந்த மாதிரியான உணவுகளை எடுப்பது உங்கள் உடம்பில் இன்சுலின் அளவுகளை குறைக்க மிக உதவியாக இருக்கும். அரிசி அந்த மாதிரி தா தானிய உணவுகளை எடுத்தால் அதற்கு பிறகு நீங்கள் ஒரு அரை மணி நேரம் வாக்கிங் செல்வது உங்கள் உடம்பில் இன்சுலின் அளவுகளை மிக மிக குறைக்க உதவியாக இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.